இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கோபி கமலாவின் வீட்டிற்கு ராதிகாவை வந்து தேடுகிறார். ஆனால் அவர்கள் இல்லை. கமலா உண்மையாகவே அவர்கள் இருவரும் எங்கே போனார்கள் என்று எனக்கு தெரியலாம். நானும் வந்து எங்கே இருக்க மாட்டேன், சந்துரு வந்தவுடன் நானும் வந்து கிளம்பி விடுவேன் அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு பக்கம் வந்து ராதிகா மயுவை வந்து கடற்கரைக்கு கூட்டிக் கொண்டு போய் அவருடன் வந்து மனம் விட்டு பேசுகிறார். அதில் தான் வந்து ஆரம்பத்தில் கோபியை காதலித்த போதும் அது வந்து பாக்கியாவின் கணவர் என்று எனக்கு தெரியாது. அது தெரிஞ்ச பிறகும் அவரை விட்டு விலக முடிவெடுத்தேன். ஆனால் அதுவும் வந்து முடியலை. அதற்கு பிறகு அவரை வந்து உனக்கு அப்பாவாக அறிமுகம் செய்தேன். ஆனால் வந்து அது இதுவரையில் வந்து நிறைய கஷ்டங்களையும் நீ வந்து அனுபவிச்சிருக்காய். இனி வந்து அவர் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து வேண்டாம். இதை வந்து உனக்கு ஏற்றுக்கொள்ள வந்து கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நான் உன்னை நன்றாக கவனித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பக்குவமாக வந்து சொல்கிறார். அதற்கு வந்து மயூ நீங்கள் என் கூட இருந்தால் போதும் என்று சொல்ல, உன்னை வந்து ஸ்கூல் மாற்றினாலும் பரவாயில்லையா என்று கேட்கிறார். அதற்கு உங்கள் கூட இருந்தால் போதும் என்று சொல்ல மயுவை வந்து பாசத்தால் வந்து கட்டி அணைக்கிறார். அதன் பிறகு போஸ்ட் வருகிறது. அதை கோபி இல்லாத நிலையில் பாக்கியா வாங்கியிருக்கிறார். அந்த நேரத்தில் கோபியும் வர அவரிடம் வந்து போஸ்டை கொடுக்க அவர் வந்து அதை வாங்கி கொண்டு சோபாவில் வந்து சோகமாக இருக்கிறார். இதன் போது அங்கு வந்த ஈஸ்வரி ராதிகாவை பாத்தியா என்ன சொன்னார் என்று விசாரித்து கொண்டிருக்க அவரை பார்க்கல என சொல்கிறார் கோபி. ஆனால் அதற்கும் ராதிகா வந்து திட்டுகிறார் ஈஸ்வரி. இறுதியாக கோபி மேலே வந்து செல்ல வலிக்கிட இனியா வந்து இது கோர்ட்டில் இருந்து வந்ததாக கடிதத்தை வந்து கொடுக்க அதை வாங்கி பார்த்த கோபிக்கு அதிர்ச்சி கிடைக்கிறது. அதாவது ராதிகா வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இதனால் வந்து நெஞ்ச பிடிச்சு கொண்டு வந்து கோபி அமர ராதிகா என் பிள்ளையை வந்து கொல்லாமல் விடமாட்டாள் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி புலம்புகிறார். பாக்கியா ராதிகாவுக்கு போன் பண்ணி பார்க்கவும் அவருடைய போன் வேலை செய்யலாம். அங்கிருந்த இனியா தனது அம்மா இவ்வளவு நல்லவர்களா இருக்காங்க என்று புல புகழுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.